விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அடுத்துள்ள ஆலம்பாடி ஊராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீ சீனிவாச பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமை ஒட்டி ஸ்ரீ ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கு பல்வேறு மங்கள பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ஸ்ரீ சீனிவாச பெருமாளுக்கு யாகம் வளர்க்கப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க திருக்கல்யாண உற்சவம் ஆனது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தாலுகா கிழவம்பூண்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முனீஸ்வரன் ஸ்ரீ அம்மச்சாரம்மன் கோவில் கடந்த ஆகஸ்ட் 4/8/2025 தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் இன்று 48ஆம் நாள் மண்டல பூஜை நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை பெண்கள் பொங்கல் கூடை எடுத்து வந்து கோவிலில் பொங்கல் இட்டனர். தொடர்ந்து யாகசாலை அமைத்து கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாகதி ஹோமம் நடைபெற்று மேளதாளங்கள் முழங்க கலசம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து முனீஸ்வரன் மற்றும் அம்மச்சாரம்மனுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தொடர்ந்து சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. சுவாமிக்கு சிறப்பு படையல் வைத்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கிழவம்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குலதெய்வ வழிபாட்டாளர்கள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
நாங்குநேரியில் 75வது வருட ஸ்ரீ கோகுலாஷ்டமி உற்சவம் சிறப்பாக நடைபெற்ற ஸ்ரீ ருக்மணி கல்யாணம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வ திருமணத்தை தரிசனம் செய்தனர். கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனமும் வழிபாடும் மிக சுலபமாக இறைவனை அடையும் வழியாகும். சீதா கல்யாணம், ராதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம் போன்ற பஜனை சம்பிரதாயங்கள் ஆஸ்திக மக்களிடையே பிரபலம். அதன் ஒரு நிகழ்வாக நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் நாங்குநேரி பஜனை மண்டலியின் 75வது வருட ஸ்ரீ கோகுலாஷ்டமி உற்சவத்தில் ஸ்ரீ ருக்மணி கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இத்திருவிழா கடந்த 12ஆம் தேதி பக்தி சொற்பொழிவுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து நாள்தோறும் பாகவத சப்தாகம், உபன்யாசங்கள், இன்னிசை கச்சேரிகள் நடைபெற்றன. விழாவின் 9ஆம் நாளில் ஓசூர் ஸ்ரீ ராதாகிருஷ்ணா பஜனை மண்டலியாரின் அஷ்டபதி பஜனை நடைபெற்றது. விழாவின் சிகர நிகழ்வான ஸ்ரீ ருக்மணி கல்யாணம் 10ஆம் நாளான இன்று காலை நடைபெற்றது. இதற்காக ஸ்ரீ ருக்மணி கிருஷ்ணர் படம் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. விழாவின் தொடக்கமாக பஜனை பாடல்கள் பாடியபடி ஒன்று விருந்தி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வான மாமலை பெருமாள் கோவில் முன்பிருந்து பக்தர்கள் கல்யாண சீர்வரிசைகளை ஊர்வலமாக எடுத்து வந்தனர். விழா மண்டபத்தில் உலக நன்மைக்காகவும் பருவத்தில் மழை பொழியவும் எல்லோரும் வளமாக வாழ முதலில் சங்கல்பம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து குரு கீர்த்தனை, நாம சங்கீர்த்தனம், திவ்ய நாமம் நடைபெற்றது. மங்கள அட்சதை எடுத்து வந்து கும்மி அடித்தும் நடனமாடியும் தெய்வத்தின் காலடியில் சேர்ப்பித்தனர். பின்னர் மாப்பிள்ளை பெண் வீட்டார் மாங்கல்ய பூஜை நடத்தி தாரை வார்த்தனர். தொடர்ந்து புது வஸ்திரங்கள் சாற்றப்பட்டு மலர் மாலைகள் அணிவிக்கப்பட்டது. பக்தர்களின் ஹரே ராம ஹரே கிருஷ்ணா பக்தி முழக்கங்களுடன் மந்திரங்கள் முழங்க திருமாங்கல்ய தாரணம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்கள அட்சதை சமர்ப்பிக்கப்பட்டு திருஷ்டி கழித்து ஆரத்தி எடுக்கப்பட்டது. வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் திருமாங்கல்ய சரடு, மஞ்சள் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் மற்றும் சீர்பட்சணங்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. உலக நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி மக்கள் மகிழ்ச்சியுடன் வாழவும் இதுபோன்ற தெய்வ திருமணங்கள் ஆண்டுதோறும் நடைபெறுகின்றது.
கிருஷ்ண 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 கிருஷ்ண. மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே
சஞ்சீவ சரவகஹேதுனா
கண்டே பத்னாமி சுபகே
சஞ்சீவ சரதசதம் மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே.
சன்னுத சரண ஹனுமந்த வீர ஹரிகுண காவேதாச கபீரா ஜெய ஜெய ராம.
கிருஷ்ணன் அவதார தினமான ஆவணி ரோகிணி அஷ்டமி திதி கடந்த 15ஆம் தேதி நாடு முழுவதும் நடைபெற்றது. அதன் ஒரு நிகழ்வாக பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு ராமசுவாமி கோவிலில் உரியடி உற்சவம் மற்றும் வழுக்குமரம் ஏறுதல் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நேற்றிரவு கொண்டாடப்பட்டது. மாலையில் வேணுகோபாலன் கண்ணன் சிலைகள் அலங்கரிக்கப்பட்டு பால், தயிர், வெண்ணெய், அப்பம், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற பட்சண வகைகள் மண்பாண்டங்களில் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் ராதை வேடமணிந்து கோலாட்டத்துடன் பஜனை பாடல்கள் பாடியும் ஆடியும் மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கோவிலை சுற்றியுள்ள ரத வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலின் முன்பு வழுக்கு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டு வழுக்கு மரம் ஏறினர். இந்த கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் பங்கேற்றனர். வழுக்கு மரம் ஏறுதல், உரியடித்தல், சிலம்பம் போன்ற பாரம்பரிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றதால் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆரவாரத்துடன் இந்த நிகழ்ச்சியை கண்டு களித்தனர். வழுக்கு மரம் ஏறியதும் அதில் கட்டியிருந்த பரிசு பொருட்கள் வந்திருந்த மக்கள் மத்தியில் வீசப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதமாக அப்பம், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற பட்சண வகைகள் வழங்கப்பட்டது. வான வேடிக்கை நடைபெற்றது.
மைசூருக்கு அடுத்தபடியாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும் பாளையங்கோட்டை தசரா திருவிழா நேற்றைய தினம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பாளையங்கோட்டை நகரின் பிரதான கோவிலான ஆயிரத்தம்மன் கோவிலில் நடைபெற்ற கொடியேற்றத்தை தொடர்ந்து பாளையங்கோட்டையில் 12 முக்கிய அம்மன் கோவில்களில் தசரா திருவிழா கோலாகலமாக சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. தொடர்ந்து மாலையில் நகரின் 12 அம்மன் கோவில்களான ஆயிரத்தம்மன், முப்புடாதி அம்மன், தெற்கு முத்தாரம்மன், வடக்கு முத்தாரம்மன், வடக்கு உச்சினி மாகாளி அம்மன், தெற்கு உச்சினி மாகாளி அம்மன், கிழக்கு உச்சினி மாகாளி அம்மன், தூத்துவாரி அம்மன் உள்ளிட்ட 12 அம்மன் கோவில்களிலும் உற்சவர் அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் பிரம்மாண்ட மின்வொளியில் அமைக்கப்பட்டிருந்த ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மேளதாளம் முழங்க அம்மன் சப்பரங்கள் வீதி உலா நடைபெற்றது. பின்னர் பாளையங்கோட்டை ராமசாமி சுவாமி கோவில் திடலில் பாளையங்கோட்டை நகரில் அமைந்துள்ள 11 அம்மன் படங்கள் ஒரு சேர அணிவகுத்து நின்று நடைபெற்ற சிறப்பு தீபாராதனையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பிரசித்தி பெற்ற பாளையங்கோட்டை தசரா விழா பாளையங்கோட்டை நகரின் பிரதான தெய்வமான ஆயிரத்தம்மன் திருக்கோவிலில் கொடியேற்றத்துடன் விமர்சையாக துவங்கியது. தொடர்ந்து பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள 12 அம்மன் கோவில்களிலும் தசரா திருவிழா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மைசூர் தசரா அடுத்தபடியாக பிரம்மாண்டமாக நடைபெறுவது பாளையங்கோட்டை தசரா திருவிழாவாகும். இத்தகைய தசரா திருவிழா பாளையங்கோட்டையில் பிரசித்தி பெற்ற 12 அம்மன் கோவில்களில் பிரதான அம்மன் கோவிலான பாளையங்கோட்டை ஆயிரத்தம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதற்காக கோவிலில் இருந்து கொடிப்பட்டம் யானை வாகனத்தின் மீது அலங்கரித்து வைக்கப்பட்டு பாளையங்கோட்டை முக்கிய நகர் வீதிகளில் ஊர்வலம் எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து கோவிலுக்கு வந்த கொடிப்பட்டத்திற்கு மகா தீப ஆராதனை நடத்தப்பட்டது. பின்னர் ஆயிரத்தம்மன் கோவில் கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மேளதாளம் இசைக்க தசரா திருவிழா கொடியேற்றப்பட்டு திருவிழா துவங்கியது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், தேன், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக திரவியங்கள் கொண்ட சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. ஆயிரத்தம்மன் கோவிலில் கொடியேற்றம் நடைபெற்றதைத் தொடர்ந்து பாளையங்கோட்டை நகர் பகுதியில் உள்ள 12 அம்மன் கோவில்களிலும் தசரா திருவிழா சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கியது. பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவிலில் புரட்டாசி மாத உற்சவ விழாவினை முன்னிட்டு உற்சவர் பெருமாள் கற்பக வருஷ வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக கோவில் மண்டபத்தில் சிறப்பு அலங்காரத்தில் தாயார்களுடன் பெருமாள் எழுந்தருளினார். தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று துளசியால் அர்ச்சனைகள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டன.
பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் வாகனங்களில் எழுந்தருள செய்து பெருமாள் திருவீதி உலா வந்தார். கற்பக விருஷ வாகனத்தில் பவனி வந்த பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர்.